Hello friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரோஸ் தோட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து என்ன ரோஸ்ப்பா? இது பன்னீர் ரோஸா?
பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸு பா, செம்ம வாசனைங்க. அவ்வளோ அப்படியே மயக்குது இந்த வாசனை, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது.
ரெண்டு நாளைக்கு வதங்காத இருக்கும்.
ரெண்டு மூணு நாளைக்கு கூட வதங்காமல் இருக்கும் இல்லைங்களா?
ம் வதங்க வதங்காத இருக்கும்.
இது இது ஃபுல்லாக வந்துட்டு இவங்களுடைய தோட்டம் தான் இது. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு அழகாக செடி. இது வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் அறுவடை பண்ணும்போது நீங்கள் வாங்க, நிறைய பூ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அறுவடை முடிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ செடிக்கெல்லாம் வந்து மருந்து தடவிருக்காங்க. என்ன மருந்துப்பா இது? இது வந்து செடி வந்து துளிர், அதாவது கட் பண்ணிவிட்டு ஒரு அறுவடை ஆ ஒரு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து துளிர் எடுக்குமா, அதாவது செடி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வளரும் அப்படின்றதுக்காக இந்த மருந்து அடிப்பாங்களாம்.
துளிர் எடுக்கும். அப்போ தான் பழப்பழம்.
மருந்து பேர் என்ன சொன்னீங்க?
கம்பெனி டாட்டா தான். டாட்டா.
டாட்டா டாட்டா கம்பெனி.
டாட்டா கம்பெனியில் அவங்க மருந்து பேர் சரியாக சொல்லலை. அந்த மருந்து வந்து இதுக்கு வந்து எல்லா செடிக்கும் தெளிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. எனக்கு இங்கே இருந்துட்டு எனக்கு இங்கே இருந்துட்டு போகவே மனசு வரல. நம்மளுக்கு எப்பவுமே நம்ம வந்து ஒரு கச்சா முச்சா ஒரு அப்படியே அந்த ஒரு லைஃப்லேயே நம்ம இருந்துடுறோமா டவுன்லேயே. இப்படி வந்துட்டு நம்ம அப்படியே கிராமத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிஜமாலுமே இங்கேருந்து போகிறதுக்கே மனசு வராது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த இடமெல்லாம். ஆனால் நம்ம எங்கே வரப்போகிறோம்?
ம் ம்
இந்த பூ வந்துட்டு பன்னீர் தயாரிக்க யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் மாலைகள் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு வந்துட்டு ஞாபகத்துக்கு வந்தது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரதி ராஜா பழைய படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி படங்கள் காட்சியில் வந்து நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, அப்படி இருக்குது இந்த இடம் பார்க்கறதுக்கு. இளையராஜா மியூசிக்கோட பாரதி ராஜா கிராமத்து படம் பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இங்கே நின்றுட்டு இருக்கிற நேரம் தூரத்தில் வந்துட்டு உண்மையாலுமே இளையராஜா பாக்கியராஜுடைய பாட்டு வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. ஏதோ கோயில் ஃபங்க்ஷனான்னு தெரியல, இல்லை திருவிழாவான்னு தெரியல, எங்கேயோ அவுட்டரில் இந்த சாங் கேட்டுட்ருக்கு. எனக்கு நல்ல ஒரு லவ் சாங் சூப்பராக போயிட்டுருக்கு, ரொம்ப லாங்கில். அந்த பாட்டோட இந்த இடத்துல வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப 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 ரொம்பவுமே பிடிச்ச இடமா இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லைப்பா நீங்களாம் தினமும்
இங்கே வந்த பிறகு கவலை வந்தால் கூட கவலை போயிடும் இதை பார்த்த உடனே.
ஆ நீங்களாம் இங்கே வந்து தினமும் இந்த மாதிரி இங்கே வந்து இருக்கிறீங்க. நம்ம எனக்காக ஒரு நாள் பார்க்கும்போது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
ஆ ம்
நான் கொஞ்சம் எனக்கு தேவையான பூ வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வாசனையாக இருக்குது. நீங்களும் எப்போயாவது இந்த மாதிரிலாம் தோட்டத்துக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நான் ரொம்பவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கிறேன் இந்த தோட்டத்துக்கு வந்து. கிளைமேட் கூட பாருங்க, மழை வந்துடும் போல இருக்குது. இங்கேருந்து நான் ஊருக்கு போகிறதுக்கே இன்னும் ரொம்ப லேட் ஆகும். எப்படி போக போகிறோம் கூட தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கேருந்து நாங்கள் நவுந்து போய் ஆகணும். இப்போ செம்ம மழை பெய்ய போகுது. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த தோட்டத்துக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. இவங்களும் என்னை ரொம்ப நாளாக கூப்பிட்டு இருந்தாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிது. இன்றைக்கி உங்கள் தோட்டத்தை வந்து சூப்பராக வந்து வீடியோ எடுத்தாச்சு.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓகே, இது நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லா பூ இருக்கும்போது நாங்கள் வந்து அப்போ வரோம்.
ஆ அப்போ அப்போ வந்து பண்ணுங்கள்.
நம்ம சொல்லுங்கள் தம்பிக்கிட்டே, நம்ம வந்து அப்போ ஃபுல்லாக நம்ம வந்து எடுக்கலாம்.
ம் ஆ சரி. இன்னொன்று பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இந்த பூ நல்லா நெருங்கின பூ, வெறும் பூ தான், ரெட்டு தான் இருக்கும்.
ஆ நெருக்கமாலாம் எல்லாமே ஆ இப்போ எல்லாமே செடியாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாம்.
இப்போ வந்து நிறைய பூ பூக்கும்போது அப்போ பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்ல நம்மளுக்கு.
ஆ ஆமாம், இன்னும் அழகாக இருக்கும். போவாங்க எல்லாம் பார்த்துன்னு போவாங்க, நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ அதுதான். நான் ஒரே ஒரு பூ மட்டும் பறிச்சுக்கிறேன். அவங்க நிறைய பூ இருக்குது பறிச்சுட்டு போங்கன்னு சொன்னாங்க. மோஸ்ட்லி எனக்கு செடியிலேருந்து பூ பறிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இருக்காது. சரி, இது ஒன்றே ஒன்று மட்டும் நானாக பறி, இது அவங்க பறித்து கொடுத்தாங்க.
ஆ
இது ஒன்றே ஒன்று மட்டும் நான் பறிச்சிக்கிறேன். இதனுடைய வாசனை வந்து உண்மையாலுமே ரொம்ப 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 அப்படியே பன்னீர் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த பன்னீர் எவ்வளோ அளவுக்கு வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பன்னீர் நம்ம வந்துட்டு கடையில் வாங்கியிருப்போம், இந்த ஃபேஷியலுக்குலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து இந்த பூவினுடைய ஃப்ளேவரில் தான் தயாரிப்பாங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே, உங்கள் தோட்டத்துக்கு வந்து ரோஜா தோட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்தாச்சு.
ம்
எனக்கு வந்துட்டு உங்கள் தோட்டத்தை காமிச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப ரொம்ப thanks.
Okay, video ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு thank you friends.